நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். அரசு மருத்துவரை பட்ட பகல்ல கத்தியால் குத்திய சம்பவம் நாடு முழுக்க மிகப்பெரிய அதிர்ச்சியையும் ஒரு பரபரப்பையும் உருவாக்கி இருக்கிறது. சென்னை கலைஞர் நூற்றாண்டு பல்நோக்கு மருத்துவமனை கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு முன்பு தான் தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. இந்த மருத்துவமனையில புற்றுநோய் பிரிவில் பணி செய்யக்கூடிய மருத்துவர் பாலாஜி அவர்கள் இன்றைக்கு வழக்கம் போல பணிக்கு சென்றிருக்காரு. அவரை ஒரு இருபத்தஞ்சு வயது மதிக்கத்தக்க ஒரு இளைஞர் உள்ள வந்து கிட்டத்தட்ட ஏழு இடத்துல கத்தியால குத்திருக்காரு. அந்த கத்தியால் குத்தி விட்டு அந்த விக்னேஷ் என்கிற விக்னே விக்னேஸ்வரன் அப்படிங்கிற அந்த குற்றவாளி சர்வசாதாரணமா ஒரு கொலை பண்ணா இல்ல வந்து ஒரு கொலை முயற்சி செஞ்சா இல்ல ஒருத்தரை நம்ம அடிச்சா கூட ஒரு பதட்டம் நம்மகிட்ட இருக்கும். நம்ம வந்து இயல்புல அடிக்கணுங்கிற நோக்கத்தோட போகாம இயல்பா ஒரு சண்டை நடந்தாலோ ஒரு கோபத்தை வெளிக்காட்டினாலோ ஒரு பதட்டம் எல்லாருக்குமே இருக்கும். ஆனா எந்த விதமான பதட்டம் இல்லாம சர்வசாதாரணமா மக்களோடு மக்களாக கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மருத்துவர்கள் பணி செய்யக்கூடிய இடம், ஆயிரக்கணக்கான நோயாளிகளும் நோயாளியுடைய உறவினர்களும் இருக்கக்கூடிய இடம், சிசிடிவி சர்வேலன்ஸ் இருக்கும், காவல்துறை இருப்பாங்க. அப்படி ஒரு சென்னையினுடைய முக்கியமான மருத்துவமனை. அந்த மருத்துவமனையில மக்கள் நடமாட்டம் இருக்கும் பொழுது பட்ட பகல்ல க மருத்துவரை கத்தியால குத்திட்டு ஒருத்தன் சர்வ சாதாரணமா நடந்து போறாங்க. நடந்து போகும்போது நடந்த கொடுமை தான் மிக முக்கியமானது. ஏன் கத்தியால குத்துனா அதனுடைய பிரச்சனை என்ன அப்படிங்கலாம் தாண்டி நடந்து போகும்போது அவன் பின்னாடி எல்லாரும் செல்போனை வச்சு வீடியோ எடுத்திருக்காங்க. ஒரு மருத்துவர் அது என்ன காரணத்திற்காக மருத்துவரை கத்தியால குத்துறாங்கிறத தாண்டி முதல்ல நடந்து போகும்போது அவனை தடுப்பதற்கு கூட யாரும் வரல. எல்லாரும் செல்போனை தூக்கிக்கிட்டு கையில் நின்றுருக்காங்க. இதுல பெரிய கொடுமை என்னன்னா செக்யூரிட்டிகளும் அவன் பின்னாடி ஓடி தான் போயிருக்காங்க. அங்கிருந்து ஒரு பையன் கத்துறான், அண்ணா அண்ணா அவன் குத்திட்டு போறானா இப்பயாச்சும் பிடிங்கண்ணா அப்படின்னு சொன்ன பிறகு செக்யூரிட்டி கார்ட்ஸ் எல்லாம் ஓடி போய் படுக்கு தடுக்கிறாங்க. ஆனா மக்கள்ல ஒருத்தன் கூட தடுக்கல. பிடிச்சு வச்ச பிறகு அவன் அடிக்கிறதுக்கு இந்த கூட்டத்துல கும்மாங்குத்து குத்துறதுக்கு தர்மடி அடிப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி அடிக்கிறதுக்கு நாலு பேர் வராங்க. அதுக்கப்புறம் வந்து நான் எங்க அம்மாவுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் சரியா கொடுக்கல, அப்பெல்லாம் யாரும் கேட்கல, இப்ப நான் வந்து குத்தம்போது மட்டும் கேட்கறீங்கன்றான் அவன். அவன் என்ன பிரச்சனைன்னு விசாரிச்சு காவல்துறை தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த விக்னேஸ்வருடைய தாய் பிரேமா இவங்க பெருங்களத்தூரை சார்ந்தவன்னு சொல்லப்படுகிறது. அந்த அவங்க தாய் பிரேமாக்கு வந்து கடந்த நான்காண்டு காலமாக புற்றுநோய்க்காக இந்த மருத்துவமனை வேற மருத்துவமனை சிகிச்சை எடுத்திருக்காங்க. இப்போ கடந்த ஆறு மாத காலமாக இந்த மருத்துவமனை சிகிச்சை எடுத்து வந்திருக்காங்க. அப்ப அவங்களுக்கு இந்த மருத்துவர் பாலாஜி அவர்கள் தான் ஹீமோதெரபி கொடுத்திருக்காரு. ஹீமோதெரபி கொடுத்து அவங்க வந்து வலியால் அதிகமாக துடித்ததாகவும் சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கல, அதனால அவங்க உடல்நிலை ரொம்ப மோசமாயிருக்கு, அதற்கு மருத்துவர் பாலாஜி தான் காரணம் என்று சொல்லி தன் தாய் வலியால் துடிப்பதை தாங்க முடியாம சரியான சிகிச்சை கிடைக்காம தன் தாய் நோயுடைய உச்சகட்டத்துல உயிருக்கு போராடுவதை தாங்க முடியாம இவன் கத்தியால் குத்திருப்பதாக முதல் தகவல்ல பதிவு செஞ்சிருக்காங்க. முதல் வாக்குமூலம் வாங்கியிருக்காங்க. இப்ப நம்ம இருக்க கேள்வி என்ன அப்படின்னா, அரசு மருத்துவமனையில ஒரு மருத்துவர் பட்டப்பகல்ல நோயாளிகள்கிட்ட சரியான முறையில பேசுவதற்கான நேரம் அந்த மருத்துவர்கிட்ட இல்லை என்பது யதார்த்தமான உண்மை. ஏன்னா போதிய மருத்துவர்கள் இங்க இல்லை. இது மருத்துவத்துறை சார்பாகவே பல பேர் மருத்துவர்கள் கோரிக்கை முன்வைக்கிறாங்க. போதிய மருத்துவர்கள் இருந்தா ஒரு ஐம்பது நோயாளிகள் இருக்காங்க அப்படின்னா அந்த ஐம்பது நோயாளிகளுடைய உறவினர்கள்ட்ட என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கோம், என்ன ஸ்டேஜ்ல இருக்காங்க, எப்படி போய்கிட்டு இருக்கு, அடுத்து என்ன ஆகும்னு விளக்க முடியும். இப்போ அரசு மருத்துவமனையிலிருந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு நோயாளிகளை கொண்டு செல்வதும் தனியார் மருத்துவமனை விரும்புவதற்கு காரணம் என்ன? அங்கே ட்ரீட்மெண்ட்டை என்ன நடக்குதுன்னு சொல்லுவாங்க. குறைந்தபட்சம் பல இடங்களில் சொல்றதில்ல, பணம் பறிக்கிறாங்கிற குற்றச்சாட்டை தாண்டி சொல்லுவாங்க. ஒரு அரை மணி நேரம் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க, விழாவரியா பேசுவாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல என்ன நடக்குதுன்னு சொல்றதில்லை. என்ன நடக்குதுன்னு சொல்லக்கூடாதுன்னு அரசு மருத்துவருக்கு ஆசை கிடையாது, நோக்கம் கிடையாது. ஆனா சொல்வதற்கான நேரம் கிடையாது. அவங்களுக்கு ஒரே நேரத்துல முந்நூறு பேஷண்ட் ஒரு மருத்துவர் பார்க்கணும் எப்படி பார்ப்பாரு? ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது நோயாளிகளை தான் ஒரு மருத்துவர் ஒரு அவுட் பேஷண்டா பார்க்க முடியும். இன்பேஷண்டா இருந்தாலும் ஒரு ஐம்பது நோயாளிகளுக்கு தான் ட்ரீட்மெண்ட் முடியும். ஐநூறு பேரையும் ஒரு மருத்துவர் பார்க்கணும், முந்நூறு பேரை ஒரு மருத்துவர் பார்க்கணும், எப்படி பார்ப்பாரு? அப்போ நேரம் இல்லை. காரணம் மருத்துவருடைய பற்றாக்குறை. தமிழ்நாடு முழுமைக்குடைய அரசு மருத்துவமனையில் இதுதான் நிலைமை. அப்போ மருத்துவருடைய நேரம், மருத்துவர்களை அதிகப்படுத்துறோம், மருத்துவர் நேரத்தை குறைக்கணும். இப்போ இங்க மட்டும் இல்லை, கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி திருச்சி இஎஸ்ஐ மருத்துவமனையில ஒரு மருத்துவரை அஞ்சு பேர் சேர்ந்து குண்டர்கள் தாக்குறாங்க. கொல்கத்தால ஒரு பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்து கொடுமையாக கொல்லப்பட்டதுக்கு நாடு முழுக்க கொந்தளிப்பு ஏற்பட்டது. தமிழ்நாடு திமுக அரசும் அதற்கு ஆதரவாக நின்று அந்த மருத்துவர்களுக்கு ஆதரவாக நின்றது அன்னைக்கு. ஆனா இன்றைக்கு தமிழ்நாட்டுக்குள்ளேயே லா அண்ட் ஆர்டர் என் கட்டுப்பாட்டில் இருக்கு, தமிழ்நாட்டுல அமைதி பூங்காவா இருக்கு அப்படின்னு சொல்ற இடத்துல எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்ற இடத்துல பட்ட பகல்ல ஒரு மருத்துவமனையில புகுந்து ஒருத்தன் கத்தியால குத்துறதுக்கான தெம்பும் தைரியமும் அவனுக்கு எப்படி வந்துச்சு?
நான் புண்ணா அண்ணா, இப்பயாவது புண்ணா புடி புடிண்ணா.
மக்களுக்கு ஒரு நோய் வந்தால் மக்களை காப்பாற்றுவது, இறைவன் காப்பாற்றுவானான்னு எனக்கு தெரியல, ஆனா மக்களை காப்பாற்றுறது மருத்துவர்கள் தான். மருத்துவரை தான் நம்ம நம்பி நம்மளை ஒப்படைக்கணும், வேற யார்ட்டையும் ஒப்படைக்க மாட்டோம். ஒரு ஒரு வக்கீல்கிட்ட கூட நம்முடைய வழக்குத்தன்மையுடைய டீட்டெயில்ஸ் கொடுப்போம், நம்ம தனிப்பட்ட விவரங்களை கூட சொல்லுவோம். ஒரு காவல்துறை அதிகாரிகிட்ட நம்மளுடைய செய்தியை சொல்லுவோம். ஆனா நம்மளையே நம்பி ஒப்படைக்கிறது, அது ஆணோ பெண்ணோ தன்னுடைய உடலை முழுமையாக ஒப்படைக்கிறது மருத்துவர்கள்ட்ட தான். அப்பா அம்மா கொடுத்த உடலை வந்து இன்னும் அடுத்தவன் முழுமையாக ஒப்படைக்கிறோம்னா அது மருத்துவர்கிட்ட ஒப்படைக்கிறோம். அப்படிப்பட்ட மருத்துவர், நம்மை பாதுகாக்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய மருத்துவர்களுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை என்பது தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்து இருக்கிறது என்பது மிகப்பெரிய அசிங்கம், மிகப்பெரிய கேவலம். மருத்துவர்களுக்கு மட்டும் இல்ல, யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. இப்ப இந்த சம்பந்தப்பட்ட குற்றவாளி, குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற இந்த விக்னேஷ் என்கிற விக்னேஸ்வரன் அவங்க அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் இங்க எடுத்திருக்காங்க. அந்த ட்ரீட்மெண்ட் சரியில்லை என்று சொல்லப்படுகிறது. இப்ப அந்த அவன் வேலை வெளியே ஒரு தனியார் மருத்துவர் பார்க்கறான். தனியார் மருத்துவர் பார்க்கும்போது அந்த மருத்துவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் எடுத்தது சரியில்லை, அதனாலதான் உங்க அம்மா இவ்வளவு மோசமா பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்ல வருது. அப்படின்னு தெரிஞ்ச வந்த உடனே அவன் என்ன பண்றான், ஆத்தத்துல மூணு நாளைக்கு முன்னாடி இதே மருத்துவமனையில வந்து சண்டை போட்டு போயிருக்கான். இன்னைக்கு நேரா போயிருக்கான், கஞ்சா அடிச்சிருக்கான். முழு கஞ்சா போதையில வந்து மருத்துவரை குத்திருக்கான். ஏன்னா சாதாரணமா இருக்கிறவன், இயல்பா இருக்கிறவன் இப்படி கத்தியை குத்தவும் முடியாது, கத்தியை குத்திட்டு சர்வசாதாரணமா மக்களோட மக்களாக நடந்து போக முடியாது. அடிக்கும் போது எதை பத்தி யோசிக்காம அப்படியே அப்படியே நிக்கிறான், அப்படியே இருக்கான். அவன் அவனுக்கு ஒரு பெரிய மா போதை உள்ள போயிருக்கு. அப்ப வெறும் இது வந்து மருத்துவமனையில நோயாளிகளுக்கு ட்ரீட்மெண்ட் சரியாக கொடுக்கப்படலைங்கிற பிரச்சனை மட்டும் அல்ல, மருத்துவர் கத்தியால் குத்தப்பட்டிருக்கிற லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ மட்டும் அல்ல, தமிழ்நாடு ஒரு போதையினுடைய ஹப்பாக மாறிவிட்டது, போதையினுடைய தலைநகரமாக மாறிவிட்டது. குறிப்பா சென்னை கஞ்சாவுடைய தலைநகரமாக மாறிவிட்டது என்பதற்கு இது ஒரு மீண்டும் ஒரு எடுத்துக்காட்டு. ஆனால் சீமானவர்கள் சொல்லுவாங்க, இங்க எல்லா குற்றங்களுக்கும் தாயாக இருப்பது வந்து மது மத மது போதை தான், போதை தான். அப்போ அந்த போதையை போடும்போது அவன் நிதானம் இழக்கிறான். அவனுக்கு என்ன செயல் மட்டும் அவருக்கு, எங்க அம்மாவுக்கு சரியா ட்ரீட்மெண்ட் கொடுக்கல அப்படின்னு ஒரு மருத்துவர் சொல்லிட்டாரு, அது மட்டும் தான் மண்டையில இருக்கு. அந்த மருத்துவரை குத்துறா அப்படிங்கிறது. அப்ப அந்த மருத்துவரை குத்துனா சிக்கல் வரும், நம்ம அம்மாவுக்கும் சிக்கல் வரும், நமக்கும் சிக்கல் வரும், நம்ம உள்ள போயிடும். ஏன்னா மூணு மாசம் முன்னாடி அவங்க அப்பாவும் இறந்து போயிருக்காருன்னு சொல்றாங்க. அப்புறம் வாழ்க்கையே தடுமாறி போயிடும் அப்படிங்கிறது எதை பத்தி யோசிக்காம போதையினுடைய இதை தேர்ந்தெடுத்து கொண்டு இப்போ மருத்துவரை கத்தியால் குத்தி மாற்றுகிறான். இது எல்லாவற்றையும் நம்ம பார்க்கும்போது தமிழ்நாடு காவல்துறையும் தமிழ்நாடு அரசும் மிக மோசமான படுதோல்வி அடைந்திருக்கிறது. இது யதார்த்தமான நிகழ்வு தான், கத்தியால குத்துறது. ஒரு அரசு மருத்துவமனை போய் ஒருத்தனை கத்தியா குத்துற அளவுக்கு தெம்பு வருதுன்னா இந்த அரசு எதுவும் நடவடிக்கை எடுக்காதுன்னு சொல்லுது. ஏங்க, தக்கலையில நாம் தமிழர் கட்சிய பொறுப்பாளரை ஒருத்தன் வெட்டி கொலை செய்யறான். குண்டர் சட்டத்துல போய் ஒரு மாசத்துல வெளியே வர்றாங்க. அஞ்சு பேர் கைது செய்யப்பட்டு பாதியார் கூட அஞ்சு பேர் ஒரே மாசத்துல இருபத்தி ரெண்டு நாள்ல ஒரு கொலை செய்து விட்டு குண்டர் சட்டத்துல இருந்து போறவன் உடைச்சிட்டு வெளியே வர்றான்னா அப்போ கொலை செய்யணுங்கிற எண்ணம் மத்தவனுக்கு வருமா வராதா? அந்த கொலைக்கான தண்டனை என்ன? ஒரு குடும்பமே நிர்கதியா போயிருச்சு. அந்த கொலைக்கான தண்டனை என்ன? எதுவுமே இல்லை. இப்படி திமுக கட்சிக்காரனா இருந்தா உடனடியாக அவனை ஜெயில போடாம எடுத்து விடுதலை செஞ்சு வெளியே விடுகிற இதெல்லாம் பார்க்கும்போதுதான் மத்தவனுக்கு என்ன வருது? துணிச்சல் வருது. நம்மளும் குத்தலாம், நம்மளும் கொலை செய்யலாம், நம்மளும் தாலி அறுக்கலாம், சங்கிலி அறுப்பு தாலி பருப்பு அப்படின்னு ரைமிங்க ஐயா ஸ்டாலின் பேசுவாரு. ஆனா இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க சங்கிலி அறுப்பு நடக்குது, கஞ்சா போதை, ஹெராயின் போதை, அபின் போதை, எல்லா போதையின் மூலமாக வந்து பாலியல் வன்கொடுமை, இப்ப மருத்துவர் கத்தி குத்து, மருத்துவருக்கு அடி, மாணவிகள் தாக்குதல், ஒருத்தன் லஞ்சம் மாமூல் கேட்கறான், மாமூல் தரலன்னு போட்டு அடிக்கிறான். சினிமால தான் பார்த்திருக்கோம். இப்ப இந்த ஆனந்தராஜ் பொன்வண்ணெல்லாம் மாமூல் கேட்டு அப்படியே வருவாங்க ஒரு ஜீப்ல, மாமூல் தரலாம் அந்த கடையெல்லாம் கவுத்துட்டு போவாங்க இருபது வருஷத்துக்கு முன்னாடி. இப்ப தமிழ்நாட்டுல திராவிட மாடல் ஆட்சி அது நடந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே அரசு மருத்துவமனைகள்ல போதிய மருத்துவர்கள் இல்ல.
போதிய செவிலியர்கள் இல்லை, மருத்துவத்துறை பணியாளர்கள் இல்லை. ஒரு பக்கம் அரசு மருத்துவமனையில தரமான சிகிச்சை கிடைக்கப்படல அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அரசு மருத்துவமனைக்கு அரசு மருத்துவர்கள் வருகிற நேரமே ரொம்ப குறைவுதான். பெரும்பான்மையான அரசு மருத்துவமனையில பணி செய்யக்கூடிய மருத்துவர்கள் வந்து தனியார் மருத்துவமனைக்கு தனியாக கட்டி வச்சிருக்காங்க. அவங்க அங்கேயும் பணி செய்யறாங்க, இங்கேயும் பணி செய்யறாங்க. அவங்க வர்ற நேரமே குறைவுங்கிற குற்றச்சாட்டு இருக்கிறது. அரசு மருத்துவமனையில மட்டுமே பணி செய்யக்கூடிய மருத்துவரும் இருக்காங்க. மொத்தமா தங்களை வந்து மக்களுக்காக அர்ப்பணித்துக் கொண்ட சேவை மனப்பான்மை கொண்ட மருத்துவர் இருக்காங்க. அப்படிப்பட்ட மருத்துவர் தான் இந்த மருத்துவர் பாலாஜி. மருத்துவமனை மட்டுமல்ல, மருத்துவர் நோயாளிகள் மத்தியில, அந்த பகுதி மக்கள் மத்தியில மிகப்பெரிய நற்பெயர் எடுத்திருக்காரு. அவர் மீது எந்த விதமான குற்றச்சாட்டுகளும் பின்னணி எந்த பின்னணியும் இல்லை. ஒரு முன்விரோதம், ஒரு பிரச்சனை, ஒரு அடிதடிக்கு போகக்கூடியவர், கொஞ்சம் ஹார்ஸா பிஹேவ் பண்ணக்கூடியவர் அப்படின்னா கூட பரவாயில்ல. அவர் அப்படிப்பட்ட மருத்துவர் கிடையாது. ஒரு நேர்மையான மருத்துவர் என்று மருத்துவர் பாலாஜிக்கு பல தடவை சொல்றாங்க. ரொம்ப எளிய பின்னணியிலிருந்து வந்து மருத்துவர் இருக்கார். அவருடைய தாயாரும் அவருடைய மனைவியும் அந்த கண்ணீர் வடிக்கிற காட்சியை பார்க்கும்போது ரொம்ப ஒரு ரொம்ப உருக்கமா இருக்கு. ஏன்னா ஒரு உயர்ந்த பதவியில் இருக்காங்க மருத்துவர்கள். சமூகத்துல ஒரு அந்தஸ்து கொண்ட ஒரு ஒரு பொறுப்பு, ஒரு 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 சேவை அது. அந்த இடத்துக்கு நம்ம மகன் போறான், மகன் ஒரு நூறு நோயாளிகளை காப்பாத்துறான், என் கணவர் ஒரு நூறு நோயாளிகளை காப்பாத்தாருன்னு நினைச்சிருக்கும் போது அவரு நோயாளியினுடைய மகனால் கத்தியால் குத்தப்பட்டார் அப்படிங்கிற செய்தியை கேட்கும்போது அவங்க எவ்வளவு துடிதுடிச்சிருப்பாங்க. எத்தனை பேருடைய உயிரை காப்பாத்திருப்பாரு. புற்றுநோய் வந்தவங்க வந்து பல பேர் மரணம் அடைந்தாலும் கூட புற்றுநோய் வந்து ஒருத்தருடைய உயிரை காப்பாடுவது பெரிய சேவை. அது கடவுள்னு ஒருத்தர் இருந்தா அவர் கூட செய்ய முடியாத ஒரு சேவையை மருத்துவர் பாலாஜி போன்று செய்யறாங்க. அவருக்கே கத்தி குத்தி என்றால் அவங்க குடும்பம் இன்னைக்கு நிலை தடுமாறி நிற்கிறது. தமிழக அரசு உடனடியாக மருத்துவர்களுக்கான போதிய பாதுகாப்பை கொடுக்கணும். இன்னைக்கு மருத்துவ சங்கத்திலிருந்து அவங்க ஒரு கை துப்பாக்கி, லைசன்ஸோட ஒரு கை துப்பாக்கி கொடுப்பதற்கு அனுமதி கேட்டிருக்காங்க. உண்மையிலே கொடுக்கணும். ஏன்னா ஒரு பிரசவம் நடக்குது, அது இயற்கையானது. அந்த குழந்தை பிறக்கலாம், பிறக்காமலும் போகலாம். பிறக்கும்போது குழந்தைக்கோ தாய்க்கோ ஏதாவது நேரலாம். அதற்காக வந்து மருத்துவரை போட்டு அடிப்பது, மருத்துவமனையை உடைப்பது, மருத்துவர் புற்றுநோயில ஹீமோதெரபி கொடுக்கும்போது ஹீமோதெரபி கொடுத்தா வலி வரத்தான் செய்யும், அவங்களுக்கு முந்திரி முடி உததான் செய்யும், அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரத்தான் செய்யும். அது அதை கொடுக்கும்போது என் ட்ரீட்மெண்ட் போது ஊசி போட்டு என் பிள்ளை அழுதுச்சுன்னு ஒரு டாக்டர் அடிச்சா அப்படி இருக்கும். ஏன்னா ஊசி போட்டால் வலிக்கு தானே செய்யும். இப்படி சைக்கோபாத்துகளிடமிருந்து மருத்துவர்களை பாதுகாக்க வேண்டும் என்றால் மருத்துவர்களுக்கு லைசன்ஸுடன் கூடிய கை துப்பாக்கி கொடுக்கப்பட வேண்டும். இல்ல சில பேர் இருக்காங்க, என்னன்னா இந்த உயிர் அப்படிங்கிறது வந்து கடையில் விற்கிற பொருள் நினைச்சிருது. காசு கொடுத்துட்டா டாக்டர் வந்து உயிரை கொடுத்துருவாரு. டாக்டர் இந்த கை ரெண்டு துண்டா போயிடுச்சு, கொஞ்சம் ஒட்டி கொடுங்க. அது என்ன உன் வீட்டில் இருக்கிற டாய்ஸாடா உடனடியாக ஒட்டி கொடுக்கறதுக்கு? இல்லை வீட்டில் இருக்க ஜன்னல் கம்பியா? கை விரல் இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன், என்னோட விரல் ரெண்டா போயிடுச்சு, தையலே தெரியக்கூடாது டாக்டர், தையல் தெரியாம என் விரல் நீங்க ஒட்டி கொடுங்க. அப்புறம் எங்கேயாவது போறது, போயிட்டு எதையாவது வெட்டு வாங்கிட்டு வந்துடுறது.
வெட்டு வாங்கிட்டு வந்துட்டு, டாக்டர் இதுல இருந்து இது வரைக்கும் எனக்கு கிழிஞ்சிருச்சு, எனக்கு ஸ்டிச்சஸ் தெரியக்கூடாது டாக்டர், ஸ்டிச்சஸ் தெரியாம நீங்க வந்து நீங்க ஸ்டிச் போடாங்க. ஸ்டிச்சஸ் தெரியாம எப்படி ஸ்டிச் போட முடியும்? ஸ்டிச்சஸ் தான் தெரியும், அது தெரியக்கூடாது, தெரியாமல் பண்ணுங்க, காசு எவ்வளவு வேணாலும் பண்ணிக்கலாம். அதான் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, இந்த முகம் கை கால்லாம் ஒரு ப்ராடக்ட், பணம் கொடுத்தா என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு மருத்துவர்கிட்ட போயிட்டு சேட்டையை போடுறது, சேட்டையை பண்றது, குடி நல்லா மொற மொடா குடி குடிக்கிறது, குடிச்சிட்டு பைக்கில் போறது, பைக்கில் போய் எவன் கவுட்டுக்குள்ளேயாவது பூந்து விழுந்து கிடந்து நல்லா கப்பை கிழிஞ்சு வர்றது, விழுந்து டாக்டர் எங்க டா அம்மாவுக்கு தெரியக்கூடாது எனக்கு அடிபட்டது, தடம் தெரியாம நீங்க வந்து புதுசா ஏதோ வந்திருக்காங்களே அதை நீங்க வந்து போட்டு அதை பின்னு மாதிரி போட்டுருங்க, எனக்கு ஸ்டிச்சஸ் போட்டால் எனக்கு ரொம்ப பிடிக்க கஷ்டமா இருக்கு, எங்க டாடி ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, மம்மி ஃபீல் பண்ணுவாங்க. நாய் கொஞ்சம் விழுந்துதான் செத்துருக்கும், அந்த உயிரை பத்தி கவலைப்படாம மருத்துவர்கிட்ட போய் சண்டையை போடுறது, பணம் கொடுத்தா என்ன டாக்டர் நீங்க ஸ்டிச்சஸ் போட்டீங்க எப்படி பாருங்க, தழும்பு தெரியுது பாருங்க, நான் தான் காசு கொடுத்தேன்ல, காசு கொடுத்தா உடனடியாக அவர் மறைய வைக்கிறா, மந்திரம் படிச்சுக்காரா டாக்டரா இல்ல மந்திரவாதியாடா? இப்படிதான் பல பைத்தியங்கள் நாட்டில் சுத்துறான். அப்படி ஒரு பைத்தியம் தான் இந்த விக்னேஷ். என்னதான் நம்ம பேசினாலும் மருத்துவம் என்பது ஒரு மகத்தான சேவை, அது நம்ம மக்களுக்கு தேவை. இன்றைக்கு தமிழ்நாடு அரசு ஏற்கனவே கொல்கத்தாவில ஒரு மிகப்பெரிய அளவுல நாடு முழுக்க போராட்டம் நடத்தது கொல்கத்தா மாணவியுடைய அந்த பாலியல் வன்கொடுமைக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல சென்னையில கிண்டியில பட்ட பகல நடந்திருக்கிறது. அந்த கொல்கத்தா படுகொலைக்கும் இதற்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. இங்க அவர் உயிரோடு இருக்காரு, அந்த பொண்ணு இறந்து போச்சு, அவ்வளவுதான். மருத்துவருடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்படணும், மருத்துவருடைய பணிச்சுமை குறைக்கப்படணும், மருத்துவர்கள் நேரம், மருத்துவருடைய எண்ணிக்கை அதிகப்படுத்தப்படணும். அதன் மூலமாக ஒரு தரமான சுகாதாரமான மருத்துவம் எல்லாருக்கும் கிடைக்கப்படணும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.